நிறைய பேருக்கு இந்த கிரெடிட் பியில் லோன் வந்து எடுக்க முடியல, எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இல்லை பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனில் ஏதாச்சும் ஒரு பெண்டிங் இருக்குது, நம்ம எப்படி வந்து சப்போர்ட் டீம் கிட்ட பேசலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் தமிழில் கூட பேசிக்க முடியும். ஸோ எப்படி நம்ம கிரெடிட் பிக்கான சப்போர்ட் டீம் கிட்ட எப்படி கஸ்டமர் கேர்ட்ட பேசலாம் அப்படிங்கிறதா இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அந்த மறக்காம இந்த வீடியோ லைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே கிரெடிட் பி மட்டும் இல்லாமல் எல்லா லோன் ஆப்லையும் நமக்கு வந்து வீடியோ வெரிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அதில் சில பேர் டவுட் இருக்குங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நான் லாஸ்ட் டைம் லோன் எடுத்தேன், ஆனால் ரீபேமெண்ட் பண்ணிட்டேன், பட் இப்போ வந்து லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க கிரெடிட் பியில் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ரீசன் சில இருக்குது. அதில் ஒரு ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் எடுக்கிறீங்க, ஒரு ஆறு மாதம் டைம் இருக்குன்னா அந்த ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து கட்டணும். ஒரு நாலு மாதம் கட்டிட்டு நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த டைம் நீங்கள் எதிர்பார்க்குற அமௌண்ட் கண்டிப்பாக அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க சொல்ல டைமுக்கு, அதாவது அவங்க சொல்ல டைம் வரைக்கும் நீங்கள் கட்டுறாங்களோ அடுத்த டைம் அவங்க கேட்கும் போது நீங்கள் எதிர்பார்க்குற விட அமௌண்ட் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது கிரெடிட் லிமிட் வந்து அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கிரெடிட் பியை பொறுத்த வரையும் அந்த டைமிங் ஒன்று இருக்குது, அது வரைக்கும் நீங்கள் கட்டணும். அப்போ தான் உங்களால் அடுத்த டைமும் லோன் எடுக்க முடியும். ஸோ ஓகே, இப்போ வந்து நிறைய பேர் டவுட் இருக்குது, எப்படி நம்ம கிரெடிட் பியில் கஸ்டமர் கேர்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேச முடியும் அப்படின்னு. தமிழ் லாங்குவேஜும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் கிரெடிட் பி ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு நம்ம ப்ரொஃபைல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த கான்டாக்ட் ஐக்கான் மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஒரு பேஜ் போயிடும். இங்கே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க, அங்கே நமக்கு ஹெல்ப் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கான்டாக்ட் யூஸ் அப்படின்னு இருக்கும், ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களால நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மெயிலும் பண்ணிக்க முடியும், காலும் பேசிக்க முடியும். ஸோ அந்த காலிங் டைம் பார்க்கும்போது நமக்கு மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் தான், காலைல பத்து மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் பேசிக்க முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லுமே நீங்கள் தாராளமாக அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. தமிழ் லாங்குவேஜும் அவைலபிளாக இருக்குது.